அன்னவன் பெயர் ஆலால சுந்தரன். முன்னம் ஆங்கொரு நாள் முதல்வன் தனக்கு இன்னவாம் எனும் நாள் மலர் கொய்திட துண்ணினான் நந்தனவன சூழலில் என்று சொல்லுகிறார் சேக்கிழார் சுவாமிகள். இந்த இடத்துல நாள் மலர் கொய்திட என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள் மலர் என்பது என்னன்னா அன்றைய தினம் பூக்கக்கூடிய பூ என்று அர்த்தம். அன்றன்றைக்கு பூக்கக்கூடிய பூக்களை தான் சுவாமிக்கு நாம சாத்த வேண்டியது மரபு. அதனால தான் அதிகாலையிலேயே எழுந்து பூ பறிக்கக்கூடிய தொண்டர்கள் சென்று நந்தவனத்தில் பூ பறிக்கக்கூடிய காட்சி அமைந்திருப்பதை திருமுறைகளில் பார்க்கிறோம். நம்முடைய எறிபத்த நாயனார் புராணத்தில் சிவகாமி ஆண்டார் அதிகாலையிலே சென்று பொழுது விடுவதற்குள்ளாகவே பூக்களை பறிக்க செல்லுகின்றார் என்பதை பார்த்தோம். பொழுது விடியும் பொழுது ஒளி, சூரிய ஒளி இருக்காது என்பதனாலே அந்த பூக்களை எப்படி எவ்வாறு அறிந்து நாம் பறிப்பது, அவர் கையினாலேயே அந்த மலருடைய பக்குவத்தை தெரிந்து பறித்து கொள்வார் என்பதை சேக்கிழார் சாமிகள் காட்டுகிறார்கள். கையினில் தெரிந்து நல்ல கமழ்முகை அலரும் போதில் என்று ஆச்சரியமான அந்த பாட்டு. இப்படியாக சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் கையிலையிலே திரு நந்தனவனத்திலே அங்கு இறைவனுக்கான மலரை பறிப்பதற்காக சென்றிருக்கிறார். அவர் பூ பறிக்க சென்றிருக்கக்கூடிய அந்த வேளையிலே அவருக்கு முன்பாக அங்கு அம்பிகைக்கு தொண்டு செய்யக்கூடிய அணிந்திதை கமலினி என்கின்ற இரண்டு சேடிமார்கள், அம்பாளுடைய சேடிமார்கள், இவர்கள் அங்கு அம்பாளுக்கு பூ பறிப்பதற்காக கைலையில் இருக்கக்கூடிய அந்த மலர் நந்தனவனத்திலே வந்திருப்பதை காட்சியில காட்டுகிறார்கள் சேக்கிழார் சுவாமிகள். அங்கு முன்னமை ஆளுடை நாயகி கொங்கு சேர்குழற்காமலர் கொய்திட திங்கள் வாள்முகச் சேடியர் எய்தினார் பொங்குகின்ற கவினுடை பூவைமார். பொங்குகின்ற கவினிடை பூ பூவைமார் என்று சொல்லுகின்றார். அங்கு முன் எமை ஆளுடை நாயகி. இந்த இடத்துல சேக்கிழார் சுவாமிகள் கதை சொல்கின்ற போக்கிலேயே புலவர் கூற்றாக வைத்திருக்கிறார். ஆனால் இந்த பாடலை இங்கு சொல்லுவது உபமன்யு முனிவர். ஏன்னா அவர் தான் காட்சியை சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் உபமன்யு முனிவரே தன்னுடைய கூற்றாக முன் எமை ஆளுடை நாயகி என்று அம்பாளை கூறுகிறார். என்னை ஆளுடை நாயகி அம்பாள் உமாதேவிக்கு அவளுடைய கொங்கு சேர் குழல் என்று காட்டுகிறார். கொங்கு என்றால் தேன் என்று பொருள். அதனால்தான் கொங்கு தேர் வாழ்க்கை அஞ்சரை தும்பி காமம் செப்பாது மொழிமோ என்று சொல்கின்றார். கொங்கு தேன், கொங்கு சேர் குழற் காமலர், கானா சோலை, அதனாலதான் பூங்கா என்று சொல்கிறார்கள். காவிரி என்கின்றது நதிக்கே பெயர். அதனால தான் காவிரி, அந்த நதி எங்கெல்லாம் செல்லுகின்றதோ அங்கெல்லாம் சோலைகள் விரிந்து தோன்றும் என்பதனால காவிரி நதி என்று சொல்கிறார்கள். அப்படி பொங்கு சேர் குழற்காமலர் கொய்திட அல்லது குழற்கா மலர் கொய்திட அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னாக்க கொங்குசேர் குழற்காக அம்பாளுடைய கூந்தலுக்காக மலர் கொய்திட என்று பிரிச்சோம்னா அப்படி பொருள் வருகிறது. அம்பாளுடைய கூந்தலுக்காக இங்கு மலர் பறிப்பதற்காக திங்கள் வால்முகச் சேடியர் என்று சொல்கிறார். சேடிமார் என்றால் தோழியர், முதல் பணிவிடை என்று அர்த்தம். அம்பாளுக்குரிய பணிவிடை பெண்கள் சேடிமார்கள், இவர்களைத்தான் யோகினி டாகினி என்றெல்லாம் சொல்கிறார் பாருங்க. அம்பாளோட கூட இருக்கக்கூடிய கணங்கள், யக்ஷகணங்கள் அப்படின்லாம் யக்ஷினிகள் இருக்கிறாங்க, யோகினிகள் இருக்கிறாங்க, டாகினிகள் இருக்கிறாங்க. அதில் தலைமைத்துவம் வாய்ந்த அம்பாளுக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய இரண்டு சேடிமார்கள். அவர்களிலே இந்த அணிந்ததை கமலினி என்கின்றவர்கள் எப்படி இருக்கிறார்கள் பார்ப்பதற்கு திங்கள் வால்முகச் சேடி என்று சொல்கிறார். இடத்துல வால் என்பது ஒளி, வால்னா ஒளி, திங்கள் என்றால் நிலாவை குறிக்கிறது, நிலவை போன்ற ஒளியுடையவர் என்று அர்த்தம். இன்னொரு நிலாவை போன்ற பொலிவுடையவர், அழகுடையவர் என்று அர்த்தம். அதனால திங்கள் வாள்முகச் சேடியர் எய்தினார் பொங்குகின்ற கவினுடை பூவைமார். சேக்கிழார் சுவாமிகள் அந்த பெண்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை காட்டுகிறார். கவின் என்றால் அழகு என்று பொருள். பொங்குகின்ற கவின்னா அழகு பொங்குகிறது, அதாவது அதிகமாக இன்னும் பார்க்க பார்க்க இன்னும் அதிகமான அழகுத்தான் தோன்றுகிறதே தவிர்த்த அழகு குறைபாடே கிடையாது என்ற அளவில் பொங்குகின்ற கவின் உடை பூவைமார் என்று சொல்கிறார். பூவைமார் என்பது பூ போன்ற அழகுடைய பெண்கள் என்பது இந்த பாடலுடைய பொருள். அதாவது சுந்தரமூர்த்திகள் சுவாமிக்காக பூ பறிக்க செல்லக்கூடிய அந்த வேலைக்கு முன்பாகவே அங்கு கமலினி அணிந்தது என்று சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள் அந்த நந்தனவனத்திலே அம்பாளுக்கு பூ பறிப்பதற்காக வந்திருக்கிறார்கள் என்பதை இந்த பாடலில் சேக்கிழார் சுவாமிகள் காட்டுகிறார்கள். அதில் தொடர்ச்சியாக உள்ள பாடல் அந்த மக் பெண் மக்களுடைய பெயரினை இங்கு பதிவு பண்ணுகிறார். இருவரும் என்ன செய்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அந்தமில் சீர் அணிந்திதை ஆய்குழல் கந்தமாலை கமலினி என்பவர் கொந்து கொண்ட திருமலர் கொய்வுழி வந்து வானவர் ஈசர் அருளென என்று பாடல். அந்தமில் சீர் அணிந்திதை, சீர் என்றால் புகழ் என்று பொருள். அந்தம் இல்னா புகழில், புகழுக்கு முடிவில்லைன்னு அர்த்தம். அந்தம்னா முடிவு, அந்தமில் சீர்னா புகழே, புகழுக்கு முடிவே இல்லாதவராகி அணிந்திதை என்கின்ற பெண். அணிந்திதை ஆய்குழல்னார். ஆய்குழல்னா அப்படி ஆய்ந்து ஆய்ந்து கட்டப்பட்ட கீரை ஆயிரம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? அப்படின்னு என்ன அர்த்தம்? சில ஹோட்டலுக்கெல்லாம் சாப்பிட போனீங்கன்னா கீரை கூட்டு வைப்பாங்க, அதில் பார்த்தீங்கன்னா புல் இருக்கும். இதை வீட்டில் சாப்பிடும்போது என்ன செய்வாங்க, கீரை சமைக்கும் போது ஒவ்வொரு கீரையாக எடுத்து தனியாக சுத்தம் செய்து அதில் புல் இருக்கா, வேறு செடிகள் கலந்துருக்கா என்பதெல்லாம் ஆய்ந்து எடுக்கிறோம் பாருங்க. அது மாதிரி பெண்களுடைய சடை, இந்த ஹேர் ட்ரெஸ்ஸிங் சொல்கிறாங்க, அது பண்ணும்போது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன கால்களாக எடுத்து தான் பின்னுகிறாங்க பாருங்க. அந்த மூணு கால் எடுத்து தான் சடை பண்ணுவாங்க. அப்படி அது ஆய்ந்து எடுக்கக்கூடியது. எப்படி கீரையை ஆய்ந்து ஆய்ந்து எடுக்கிறோமோ அதுபோல் அந்த பெண்களுடைய முடியை அப்படி ஆய்ந்து எடுத்து இப்படி பின்றதுனால ஆய்க்குழல் என்று சொல்கிறார். அணிந்திதை ஆய்குழல் கந்தமாலை கமலினி என்று சொல்கின்றார். கந்தம் என்றால் வாசனை என்று பொருள். மாலை என்றால் வாசனை மிகுந்த மாலையை அணிந்து கொண்டிருக்கிறவள். இன்னொருத்தி பேர் கமலினி என்று பொருள். அந்தமில் சீர் அணிந்திதை ஆய்குழல், ஒரு அம்மா பேர் அணிந்திதை, இன்னொரு அம்மா பேர் கமலினி. அவங்க எப்படி இருக்காங்க? கந்தமாலை, வாசனை மிகுந்த, அதான் கந்தம் வல்கும் கமழ்புன் சடையாரே என்று சொல்கிறார் திருப்புன்கூர் தேவாரத்தில் ஞானசம்பந்த பெருமானார். சுவாமியோட சடையை அப்படி கந்தம் வீசும் என்று சொல்கிறார்கள். கந்தம்னா மண் என்ற ஒரு பொருள் உண்டு. சிவபூசையில் பார்த்தீங்கன்னா கந்தாய நம, பீஜாய நம, அங்குராய நம, நாளாய நம, கேசரோப்பிய நம, கண்டகோப்பிய நம, தலகோப்பிய நம, இப்படியெல்லாம் வரும் இந்த ஸ்திராசன பூசையில். அதில் கந்தம்னா மண்ணாக, மண்ணை இருக்கும், மண்ணை பாவிக்கிறோம், அதுக்குள்ள ஒரு விதையை ஊன்றீங்க, அந்த விதையிலேருந்து நாளம் அங்குரம் வருகிறது, அதுலேருந்து நாளம் வருகிறது, இப்படி இல்லாத அர்த்தம் சிவபூசையில். இங்கே கந்தம்னா மண்ணை குறிக்கும், மண்ணுக்கு வாசனை, அதுதான் அடையாளம். உண்மை விளக்கம் படிச்சிருக்கவங்களுக்கு அதை பற்றி விவரம் தெரியும். அதனால் கந்தம் மாலை, இந்த இடத்துல வாசனை மிகுந்ததாகிய மாலை அணிந்திருக்கிறவளாகிய கமலினி என்கின்ற பெண். கொந்து கொண்ட திருமலர் கொய்வழி, கொந்துனா கொத்து, அது மெலித்தல் விகாரம் பேர் அதுக்கு. கொத்து என்பது எதுகை கருதி கொந்து என்று ஆயிருக்கு. பூவை கொத்து கொத்தா தான் பறிக்கணும் இல்லையா, பூங்கொத்துன்னு சொல்லுகின்றோம். அதை கொந்து, அதாவது அந்த கந்த வந்துன்னு பாட்டில் இருக்கிறதுனால கொத்து என்கின்ற சொல்ல கொந்து என்று திரிந்திருக்கு பாருங்க. இதற்கு தான் எதுகை கருதி மெலி மெலிந்தது என்று சொல்கிறார்கள். கொந்து கொண்ட திருமலர் கொய் உழி, கொய் உழினா செய்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த பிரசன்ட் கண்டினியூவஸ், அவங்க பூ பறிச்சிட்டு இருக்காங்க, அந்த பெண்மணிகள் அங்கே பூ பறித்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அந்த கமலினி கமலினி அணிந்ததையர் அங்கு பூ பறித்து கொண்டிருக்கும் பொழுது வந்து வானவர் ஈசர் அருள் என, இறைவனுடைய திருவருளுடைய வடிவமாகவே தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய அருள் போல அங்கு சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகின்றார். அவர் அந்த பெண்களை அப்படியே பார்க்கிறார். இதுதான் காட்சி. எப்படி பார்த்தார், ஏன் பார்த்தார்? ஒவ்வொரு காரியமும் உலகத்தில் நடப்பதற்கு ஒரு காரணம் இருக்கிறது.
காரணம் இல்லாமல் காரியம் கிடையாது. நாமெல்லாம் இறைவனுக்கு உடைமை பொருள்கள். நம்ம எல்லாம் சுவாமி எப்படி வேணாலும் பயன்படுத்துவார். கருவி கருவியாக தன்னுடைய கருவியாக சுவாமி பயன்படுத்துவார். இப்போ நாம் இந்த காரியம் ஒரு காரியம் செய்திருக்கிறோம்னா அது ஏன் நடந்திருக்கு அப்படிங்கிறது இறைவனுக்கு தான் தெரியும். அவ்வகையிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் அந்த பெண்கள் வாழ் இப்படி காட்சியை செலுத்துகிறார். அது என்னங்கிறத அடுத்த பாடலில் சொல்லுகிறார் சேக்கிழார் சுவாமிகள்.